அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 7ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக இந்த தருணம் மிக சிறப்பாக அமைகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது. வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அவர் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதற்கு முன்னதாக நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்தி இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முழு ஆட்சி பலம் பெற்று ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக சஞ்சரிக்கிறார். தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அவருடன் அவர் தந்தையுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக அமைய போகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகை உட்பட பல்வேறு விதமான நல்ல செய்தி நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அவருடன் சூரியனும் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனர். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து மார்ச் 2ஆம் தேதி முதல் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் புதன். புதன் ராகுவோடு இணைவது இதிலும் நீச்சம் பெறுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் உணர்ச்சி வசப்படாமல் இந்த தருணத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக மாறுவதற்கான யோகமும் அமைப்பும் நிச்சயமாக கிடைக்க வரும். எனவே உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விட்டாலே இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை ராகு புதன் கூட்டணியானது உறுதிப்படுத்துகிறது.
மோட்சக்காரகரான கேது மிக வலுவாக கன்னிராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது கன்னிராசியில் பெற்றிருப்பது கற்பனையான பயங்கள், குழப்பமான மனநிலை, சூழ்நிலை போன்ற அனைத்தையும் விலக்கிவிட்டு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரது உச்ச ராசியான மகர ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்துல நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய மன அழுத்தம் விலகி நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மங்களக்காரகனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நபர் வேலை இல்லாமல் அவருடைய வருமானத்திற்காக பல்வேறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது பல நிறுவனங்கள்ல அவருக்கு வேலை வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் சில காலி பணியிடங்களுக்கு அதை விட கூடுதலாக 10 மடங்கு பேர் விண்ணப்பிப்பதால் பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படுகிறது. இருந்தாலும் தொடர் முயற்சியாக வெவ்வேறு நிறுவனங்களை அணுகி தன்னுடைய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்காக செல்லும் போது நேர்முக தேர்வுக்காக வெளியில் காத்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த தருணத்தில் அந்த நிறுவனத்தில் கணினியில் பிரச்சனை ஏற்பட்டு டேட்டா அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இழக்க நேரிடுகிறது. அதை ரெக்கவர் செய்ய முடியாமல் இந்த நிறுவனமானது திணறிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதை பார்த்த இந்த நபர் என்னால் முடியும் என்று தன்னுடைய திறமையை அந்த இடத்தில் காட்டுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் இந்த நிறுவனத்திற்கு அவர் வந்த வேலையே வேறு, ஆனால் இப்போது சிஸ்டம் அட்மினாக அவருக்கு பணியானது வழங்கப்படுகிறது. அவர் எதிர்பார்த்த சம்பளத்தை விட கூடுதலாக அவருக்கு சம்பளமானது வழங்கக்கூடிய பணியாணை வழங்கப்படுகிறதுங்க. இது போன்று நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக வரக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. எனவே உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து செய்தாலே போதும், நல்ல பலன் உங்களை தேடி வரும். சந்திரனும் இந்த தருணத்தில் துவக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு மிகவும் வலுவாக சுக்கிரன் மற்றும் சனியுடன் இணைந்து இந்த வாரத்தின் இறுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரன் திட்டமிட்ட காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் குரு மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் குரு வலுவாக அமர்ந்திருப்பது பல்வேறு வகையில லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் ஏமாற்றங்கள் அனைத்தும் நிச்சயமாக உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஏமாற்றம் பெறும் வகையில மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பாக்கியஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்திருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் நிச்சயமாக விலகுகிறது. திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். பல்வேறு வகையில சலுகைகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறதுங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் ராகு வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுவது ஜீவனஸ்தானம் என்பதால் தொழில் ரீதியாக சற்று உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஜீவனஸ்தானத்தில் நீச்சமடையும் ராசியின் அதிபதியால் மிகப்பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. மேலும் மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரை சந்தித்து வரக்கூடிய உடல்நலம் சார்ந்த சிரமங்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் உச்சம் பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடன் சுக்கிரனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள்ல அதிரடியான முடிவுகளை எடுக்க வேண்டாம். சற்று இந்த வாரம் முடியும் வரை ஒத்தி வைப்பது நல்லது. ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். அதற்கு பிறகு அதிரடியான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. சந்திரனும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.